Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து வெள்ளிக்கிழமை vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். வெள்ளிக்கிழமை இல்லாம இன்னைக்கு மகா சிவராத்திரியும் கூட. அன்னைக்கு நான் என்னென்னலாம் செஞ்சேன்றதை இந்த vlogல வந்து பார்க்கலாம். காலையில வந்து ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு கொஞ்சம் வந்து இன்னைக்கு வந்து லேட்டாக தான் எந்திரிச்சேன். எப்பவுமே வந்து சீக்கிரமா எந்திரிப்பேன். ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில காலையில வந்து படைச்சிருவேன். அதனால சீக்கிரமா எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சிருவேன். இன்னைக்கு வந்து குளிச்சுட்டு வர்றதுக்கே வந்து டைம் வந்து பாத்தீங்கன்னா ஆறு ஆயிடுச்சு. எதுக்காக நான் லேட்டா எந்திரிச்சேன்னு பாத்தீங்கன்னா, ஃபோன் வந்து ரிப்பேர் ஆச்சு இல்லையா திங்கக்கிழமை அன்னைக்கு பார்த்து ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். அந்த டைம்ல வந்து போர்ட்டிகோல அந்த நாய் வந்து என்னன்னு தெரியல, ஒரே இடத்த வந்து அரை மணி நேரம் போல பாக்குது. என்னன்னு தெரியல சொல்லிட்டு எட்டி பாக்குறேன். பாம்பு வந்து போர்ட்டிகோல அந்த ஒரு மிஷின் கீழே மிஷின் வச்சிருக்கேன், தையல் மிஷின் வச்சிருக்கேன். அப்புறம் வந்து ஒரு டேபிள் ஒன்று வச்சிருக்கேன். அதுல செப்பல் இந்த மாதிரி லைட்டெல்லாம் வந்து வச்சிருப்பேன். அந்த டேபிள் கீழே வந்து பாம்பு வந்து பூந்துடுச்சு. நல்ல பாம்பு, வந்து நல்லா பெரிய பாம்பு. எனக்கா கதவை தாப்பால் போட்டுட்டு எனக்கு என்ன செய்யுதுன்னு தெரியல. அன்னைக்கு வந்து ஃபோன் வேற ஒர்க் ஆகல, என்ன பண்றதுன்னு தெரியல. பக்கத்து வீட்டுல கூப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு சிலவங்களாம் கூப்பிட்டு அது கீழே வந்து போகிறதுக்கு அந்த டேபிள் கீழே வந்து இருந்ததாங்காட்டி போகிறதுக்கே வழி இல்லை. அதுக்கப்புறம் ஒரு வழியா அவர் வந்து அதுக்கப்புறம் ஒரு தடி வச்சு அதுக்கப்புறம் வெளியே அனுப்புனாரு. கல்பரெல்லாம் ஏத்தி அதுக்கப்புறம் வந்து போன்னு அனுப்பி விட்டோம். அந்த மாதிரி ஆயிடுச்சு. மறுநாள் வந்து மறுநாள் இல்ல ஒரு ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியுமே வந்து செடி கீழே வந்து ஒரு பெரிய அது வந்து நல்ல பாம்பு ஃபர்ஸ்ட் வந்தது. அதுக்கப்புறம் வந்து சார பாம்பு செடி கீழே செம்பருத்தி செடிலாம் இருக்கு இல்லையா, அங்க வந்து படுத்துட்டு ரொம்ப நேரம் வந்து போகவே இல்லை. அதனாலே வந்து எந்திரிக்கிறதுக்கு இப்ப சீக்கிரமா எந்திரிக்கிறதுக்கு எந்திரிக்கிறதுக்கு வந்து ரொம்ப பயமா இருக்குன்றதால கொஞ்சம் ஆஹ் விடிஞ்ச பிறகுதான் எந்திரிக்கிறது நானு. அதுல இருந்து ஃபர்ஸ்ட் எந்திரிச்ச வந்தோடனே கண்ணு ஃபுல்லா வந்து எங்க பார்த்தாலும் மேய்ஞ்சி எதனா பாம்பு இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வெளியே வர மாதிரி இருக்கு. ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எனக்காக அவ்வளோ டைம் ஒதுக்கி எனக்கு அவ்வளோ பெரிய கமெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி பாம்பு வருது இல்லையா, அந்த மாதிரி கருடார்வார் கிழங்கு வந்து வாங்கி மாட்டுங்க, அந்த வந்து பூஜை ரூம்ல வச்சு ஆஹ் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மாட்டுங்க, பாம்பே வராது, நான் அப்படிதான் செஞ்சிருக்கேன், எனக்கு வரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா வந்து கோவிலுக்கு போனா வாங்கிட்டு வந்து வைக்கணும். இப்ப வந்து வெய்ய நாள் இல்லையா, அதனால வந்து பாம்பு வந்து நிறைய வந்து வெளியில வந்து மேய ஆரம்பிச்சிச்சு. அதனாலே வந்து எனக்கு பயமா இருக்கு. ஃபுல்லா வந்து கிளீன் பண்ணி தான் வச்சிருக்கேன், இருந்தாலுமே வந்துகிட்டே தான் இருக்கு. இப்ப காலையில வந்துச்சு தா சாணி தெளிச்சு கோலம் போட்டேன். கோல மாவுல வந்து அரிசி மாவு கலக்காதால கோலம் வந்து பிரைட்டா தெரியல, அவ்வளோ டல்லா தெரியற மாதிரிதான் இருக்கு. ஆஹ் வெளியிலயே வந்து மாக்கோலம்லாம் போட்டு பூ அலங்காரம்லாம் எப்பவும் போல நிலைவாசலுக்கு அலங்காரம்லாம் பண்ணிட்டு அடுத்ததா வந்து கிச்சனுக்கு வந்துட்டேன். கிச்சன்ல வந்து நேற்று நைட்டே வந்து கிளீன் பண்ணி மாக்கோலம் வந்து அடுப்பு மேல வந்து போட்டு விட்டுட்டேன். காலையில வந்து அப்பதான் பாக்குறப்ப நல்லா பிரைட்டா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். காலையில எந்திரிச்சு அரிசி மாவு கோலம் போட்டு அதுக்கப்புறம் சமையல் செய்யறப்ப அது வந்து கலைஞ்சிடுது. அதனால எப்பவுமே வந்து நைட்டே வந்து போட்டு வச்சிருவேன். ஆஹ் அதை அப்பதான் பாக்கிறதுக்கு நல்லாவே இருக்கு.
ஆஹ் அதை வெளியில வந்து வேலையை முடிச்சுட்டு உள்ள வந்தவொடனே ஃபர்ஸ்ட் வந்து கிச்சன்ல அந்த மஞ்சள் குங்குமம் தடவி அடுப்பு மேல பூ வச்சு இந்த மாதிரி இருந்தால் தான் அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்றதுக்கு நல்லா ஒரு சூப்பரா இருக்குன்றதால அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வச்சுட்டேன். ஃபர்ஸ்ட் பால் வந்து அடுப்புல வச்சுட்டு சாம்பார் கிள்ளி போட்ட சாம்பார் தான் வைக்கலான்ட்டு அதான் வந்து குக்கர்ல ப பருப்பு வந்து போட போறேன். இங்க எங்க ஊர் சைட்ல வந்து அதிகமா வந்து மகா சிவராத்திரிக்கு வந்து ஈவினிங் தான் வந்து படைப்பாங்க. அதனால வந்து நான் ஈவினிங் தான் வந்து படைக்க போறேன். எல்லாம் வந்து காலையில செஞ்சு படைச்சிட்டு இருப்பேன். ஈவினிங் வந்து செஞ்சுக்கலான்றதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து பசங்களுக்கு லஞ்ச் இதெல்லாம் வந்து செஞ்சு கொடுத்துட்டா அடுத்த வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் பொறுமையான்றதுனால. மகா சிவராத்திரிக்கு யாரெல்லாம் வந்து விரதம் இருந்தீங்க, அதுக்கப்புறம் வந்து நைட்டு ஃபுல்லா கண் முழிச்சிங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்குமே வந்து நைட்டு ஃபுல்லா கண் முழிச்சு இருக்கணும்னு சொல்லிட்டு தான் ஆசை. இருந்தாலுமே வந்து நான் செய்யல. நான் வந்து விரதமும் இல்லை. எனக்கு வந்து விரதம்லாம் என்னால இருக்க முடியாது. வேணா ஒரு வேளை மட்டும் இருப்பேன். மற்றபடி பாத்தீங்கன்னா என்னால வந்து விரதம்லாம் இருக்க முடியாது. எனக்கு வந்து மயக்கெல்லாம் வருன்றதால எப்பவுமே வந்து நான் முழுசா வந்து விரதம் இருக்க மாட்டேன். நோம்புக்கு மட்டும் இருப்பேன். மற்றபடி பாத்தீங்கன்னா எந்த விரதமும் நான் ஃபுல்லா இருக்க மாட்டேன். ஒருவேளை சாப்பாடு வேணா அந்த மாதிரி இருப்பேன். அந்த மாதிரி அன்னைக்குமே வந்து நைட்டு மட்டும் சாப்பிடல. மற்றபடி பாத்தீங்கன்னா விரதம்லாம் இல்லை, கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வந்தேன். நிறைய பேர் ஷார்ட் வீடியோல வந்து நானுமே வந்து நைட்டு ஃபுல்லா கோவில்ல இருந்து காலையில தான்க்கா வந்தேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு அதை கேட்ட உடனே எனக்குமே நம்ம மிஸ் பண்ணிட்டுமே, நம்மளாலே இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. நான் வந்து கோவிலுக்கு போயிட்டு இருந்தேன். கோவிலுக்கு போயிட்டு நான் காலைல தான் வரலான்னு சொல்லிட்டு நானும் அஸ்வின் மட்டும் இருந்துட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். கடைசியில ஒரு பத்தரை மணி இருக்கும். ஒரு கால பூஜை மட்டும் பார்த்துட்டு அடுத்ததா வந்து இவர் தண்ணி பாட்டில் எடுத்துட்டு வான்னு சொல்லியிருந்தேன். வந்ததுமே என்ன எங்களை வந்து கூப்பிட்டு வந்துட்டாரு. கோவில் தான் பாத்துட்டீங்களா, ஒரு கால பூஜை பாத்துட்டீங்களா, வீட்டுக்கு வாங்க, வீடு வந்து இங்க இருந்து கொஞ்சம் தூரமா இருக்கு, அதனால வந்து காலையில எந்திரிச்சு நீங்க நைட்டும் எந்த நேரத்துல வருவீங்க, நான் எந்திரிச்சு எந்திரிச்சு வந்து உங்களை கூப்பிட வரணும் இல்லையா, அதனால சரி வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தாரு. எனக்குமே வந்து சரி வீட்டுக்கு தான் வந்துட்டோம், வீட்லயாச்சும் வந்து தூங்காம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் எவ்வளோ ட்ரை பண்ணேன். ஒரு பன்னெண்டரை மணி வரைக்கும் பாத்தீங்கன்னா அது வரைக்கும் தான் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுது. அதுக்கப்புறம் என்னால தூங்காம இருக்க முடியல. கண்ணை என்ன மீறி வந்து தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. கோவில்ல அங்கேயே இருக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி சிவபுராணம் புக் புக்கு அதுக்கப்புறம் வந்து அங்கேயே இருக்கிறதுக்காக தண்ணி பாட்டில் மட்டும் மறந்துட்டு போயிட்டோம். அதை தான் எடுத்துட்டு வர சொல்லியிருந்தோம். அதை எடுத்துட்டு வந்து எங்களையும் வந்து கூப்பிட்டு வந்துட்டாரு. அஸ்வின் வந்து வீட்டுக்கு வந்தோடனே செம கோவத்துல வந்து அவன் ஒரு பக்கம் படுத்து தூங்கிட்டான். எனக்குமே வந்து கோவம் ஆயிடுச்சு. நானும் கம்முன்னு வந்து எதுவுமே பண்ணாம அப்படியே கம்முன்னு உட்காந்துட்டேன். நான் மட்டும் கண்ணு முழிச்சு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம நாலு கால பூஜையும் பார்த்து கண்ணு முழிச்சிட்டு இருந்தா சிவபெருமான அருளை வந்து முழுசா பெறலாம். இருந்தாலுமே வந்து என்னால வந்து பண்ண முடியல. யாரெல்லாம் வந்து இருந்தீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. நிறைய பேர் கமெண்ட்லயும் சொல்லியிருந்தீங்க. சரளா சிஸ்டர், அதுக்கப்புறம் யாரும் எனக்கு சரியா பேர் வந்து தெரியல. நான்லாம் வந்து ஃபுல்லா வந்து கோவில்ல இருந்து காலையில தான்க்கா வந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். பசங்களுக்கு லஞ்சுக்கு வந்து கிள்ளி போட்ட சாம்பார், அதுக்கப்புறம் பீட்ரூட் பொரியல் இதெல்லாம் வந்து செஞ்சு கொடுத்துட்டேன். இட்லி வந்து காலையில சாப்பிட்றதுக்கு இட்லியும் துவரம்பருப்பு சட்னி வந்து செஞ்சிருந்தேன். இதெல்லாம் வந்து முடிச்சுட்டேன். காலையில லஞ்சு டிஃபன் எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு பதினோரு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பதான் வந்து கொழுக்கட்டைக்கு வந்து அரிசி வந்து ஊற வச்சேன். எனக்கு இந்த கொழுக்கட்டை இடியாப்பத்துக்குலாம் வந்து இந்த ரேஷன் அரிசி இருக்கு இல்லையா, பச்சை அரிசி, அது ஊற வச்சாதான் எனக்கு பிடிக்கும். ரேஷன் அரிசி இல்லைன்னு சொல்லிட்டு கடையில வாங்கிட்டு வந்தோம் பொங்கல் வைக்கிறதுக்கு. அந்த அரிசி தான் இருந்தது. எப்படி வருமோ கொழுக்கட்டைன்னு சொல்லிட்டு தான் அதான் வந்து ஊற வச்சிருந்தேன். கொஞ்சமா தான் இருந்தது. சரி இதை மட்டும் போட்டு ஊற வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அதை வந்து ஊற வச்சுட்டு பூ வந்து மேல வந்து பறிக்காம இருந்தது. ரோஸ்லாம் நல்லா பூத்துருச்சு. சரி அதை பறிக்கலாம்னு சொல்லிட்டு போயிருந்தேன். எனக்கு வந்து ரோஸ் வந்து மொட்டை அழகா ஒரு மாதிரி பாதி பூத்துருக்கும் இல்லையா, அந்த டைம்ல பறிச்சு வைக்கதான் ரொம்ப ஆசை. அது அப்படியே செடியிலே இருக்கட்டும் இருக்கட்டும்னு விட விட நல்லா பூத்துருது. சரி இதுக்கப்புறம் வேணாம், செடியிலே இருந்தா கொட்டிட போகுதுன்ட்டு சரி பறிச்சுட்டேன். இந்த கலர் வந்து மொட்டை இருக்கிறப்ப நல்லா டார்க் பிங்க் மாதிரி நல்லா பாக்கிறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். அது பூத்த பிறகு லைட்டா கலர் வந்து டல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த சாமந்தி வச்சிருந்தேன் இல்லையா, சாமந்தி அப்படியே சூப்பரா இருந்தது. நல்லா பக்கத்துல வந்து தளிர்லாம் வந்து சூப்பரா இருந்தது. நல்லா அந்த வெயில்ல வந்து வச்சுட்டு போயிடும் போல இருக்கு. அந்த படிக்கூண்டு அந்த ஜன்னல்ல வச்சிருந்தேன்னா நல்லா வந்து வெயில் பட்டு ஒரு மாதிரி வதங்கின மாதிரியே தான் இருக்கு. ஒரு மாதிரி மறுபடியும் வந்து துளுத்த மாதிரி இல்லை, ஒண்ணும் இல்லை, அப்படியே வதங்கின மாதிரியே இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் கீழே வந்து ரோஸ் வந்து பூத்திருந்து. இந்த ரோஸ் வந்து நான் வாங்குறப்ப அழகா ஆரஞ்சு கலர் வந்து அடுக்கடுக்கா பூக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஆரஞ்சு கலர் தான் ஃபர்ஸ்ட் இருந்தது. நான் வாங்கி வச்சோடனே அது பேப்பர் மாதிரி இருக்கு இல்லையா, ஒரு ஆரஞ்சு வந்து குட்டி குட்டியா பட்டன் பூக்குற மாதிரி, அது வச்சா கூட கொஞ்ச நேரத்திலேயே வ வதங்கிடுது. அந்த மாதிரி கலரா ஆயிடுச்சு. எப்படின்னே தெரியல. நான் வாங்குறப்ப ஆரஞ்சு கலர் ரோஸ்ன்னு தான் பார்த்து வாங்கினேன். அது பூக்குறப்ப இந்த மாதிரி பட்டன் ரொம்ப பேப்பர் பூ மாதிரி பூக்குது. அது ஏன்னு தெரியல. பெரும்பயிருமே வந்து ஊற வச்சிருந்தேன். அதை வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். பெரும்பயிர்ன்றது இது வந்து பெரும்பயிரே கிடையாது. இது வந்து ராஜ்மான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பயிறு. வீட்டுல வந்து அம்மா வந்து எப்பவுமே வந்து வயல்ல விளைஞ்ச பெரும்பயிர் கொடுப்பாங்க. அது வருஷாந்திரம் இருக்கும். சிவன் ராத்திரிக்கு அதை தான் வந்து போடுவேன். இந்த டைம் இல்ல, அம்மா அங்கவே விளைச்சல் இல்லைன்னு சொல்லிட்டு கொடுக்கவே இல்லையா. அதனால கடையில வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அது இன்னும் வெள்ளை வெள்ளையா பெருசா ராஜ்மா மாதிரி இருக்கு. அது மாதிரி அந்த பெரும்பயிர் டேஸ்ட் கூட வர மாட்டேங்குது. சும்மா அது பாக்குறதுக்கு பயிர் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு மணி ஒரு ரெண்டு மணிக்கு போல கொழுக்க கொழுக்கட்டை வந்து செய்ய ஆரம்பிச்சேன். பசங்க வந்தா பிறகு படைக்கலான்ட்டு. ஏன்னா அவங்கள விட்டு படிச்சா ஏமா நான் இல்லாதப்ப நீங்க படிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்கன்றது. சரி செஞ்சுட்டே இருந்தா அவங்க ஸ்கூல் விட்டு வரப்ப கரெக்டா இருக்குமேன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சேன். ஃபர்ஸ்ட் வந்து தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு ஒரு டவல்ல போட்டு வச்சுட்டு, விநாயகர் சதுர்த்திக்கு வந்து கொழுக்கட்டை செஞ்சிருந்தேன். ரெசிபி வந்து போடுங்கக்கா சொல்லியிருந்தீங்க. அதனால வந்து இதுல வந்து நான் நான் எப்படி கொழுக்கட்டை செய்வேன்னு சொல்லிட்டு உங்கள்ட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். கொழுக்கட்டை வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பச்சரிசியில தான் நான் நாங்க பச்சரிசி தான் செய்வோம். பச்சரிசி வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து தண்ணி இல்லாம நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். இல்லை ஒரு துணியில நல்லா போட்டு கொஞ்ச நேரம் அந்த தண்ணிலாம் இழுக்கிற மாதிரி காய வச்சுட்டா மிக்சியில போட்டு அரைக்கிறதுக்கு நல்லா நல்லா வரும்ன்றதுனால அந்த ஈரத்தோட அரிசி வந்து போட்டா மிக்சியில வந்து அது சுத்தி சுத்தி ஓடாது, அப்படியே ஒரே இடத்துல நிக்கிறதுனால தண்ணி இல்லாம நல்லா தொட்டு பார்த்தா அந்த கையில வந்து ஒட்டாது, அந்த அளவுக்கு இருக்கணும் தண்ணி. அப்பதான் வந்து அரிசி வந்து மிக்சியில போட்டு அரைக்கிறது கரெக்டா இருக்கும். இப்போ வந்து நம்ம மாவு நல்லா கொஞ்சம் அளவுக்கு ரொம்ப மையம் இல்லாம கொஞ்சம் ஓரளவுக்கு கொர கொரப்பா இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அப்பதான் வந்து கொழுக்கட்டை உடச்சி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ரொம்ப வந்து மைய அரைச்சிட்டா லப்பர் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கலாம். மாவுல அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ அவிக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தை தான் அவிக்க போறேன்.
கீழே வந்து பாத்தீங்கன்னா வேக வைக்கிறப்ப நம்ம கிழங்கு இருக்கு இல்லையா, அதையும் போட்டு வேக வச்சிடலான்றதால கிழங்கு வந்து போட்டுட்டு அதுக்கு மேல வந்து இட்லி கொத்து வச்சு மாவு வந்து வேக வச்சுப்பேன். ஒரு சிலர் வந்து மாவு வந்து வேக வச்சு அதுக்கப்புறம் வந்து கொழுக்கட்டை வந்து செய்யணும். ஒரு சிலர் வந்து மறந்துடுவாங்க, பச்சையாவே அரைச்சிடலையா அந்த மாவுலயே வந்து பாகு வந்து காய்ச்சி ஊத்தி செய்வாங்க. அப்படி வந்து செஞ்சா வந்து மாவு வராது. ஒரு சிலர் தெரியாம வந்து அந்த மாதிரி செய்யறாங்க. நானுமே வந்து ஒரு சில டைம் அப்படி வந்து செஞ்சிருக்கேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து ப்ராப்பரா வந்து கொழுக்கட்டையே செய்ய ஆரம்பி தெரிஞ்சுது. எனக்கு வந்து எங்க மாமியார் வந்து செய்ய ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் எங்க ஓரவத்தி இதெல்லாம் வந்து செய்ய செஞ்சு செஞ்சு அதுக்கப்புறம் எனக்கு வந்து தரவா வந்து கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நல்லாவே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஆஹ் ஃபர்ஸ்ட் வந்து கீழே வந்து கிழங்கு வச்சுட்டு மேலே வந்து மாவு வச்சேன் இல்லையா, கீழே வந்து கிழங்குக்கு உப்பு போட மறந்துட்டேன். அடுப்புலாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் என்னடா இது நம்ம உப்பு போட மறந்துட்டோமேன்னு சொல்லிட்டு மறுபடியும் மாவு எடுத்து வச்சுட்டு கிழங்குக்கு வந்து உப்பு போட்டு அதுக்கப்புறம் வந்து வேக வச்சிருந்தேன். இது ஒரே டைம்ல வந்து ரெண்டு வேலையும் முடிஞ்சது இல்லையா, மாவு வெந்த மாதிரி இருக்கும், கிழங்கு வந்து வேக வச்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பெரும்பயிர் இருக்கு, அது வந்து கொழுக்கட்டை புடிச்சி வேக வைப்போம் இல்லையா, அது கீழே வந்து பெரும்பயிரை போட்டு கொழுக்கட்டை வேக வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கேன். எப்பயாச்சும் தான் இந்த மாதிரி வந்து மூளை வேலை செய்யும் நம்மளுக்கும், இல்லைன்னா வந்து தனித்தனியா தான் வேக வைக்கிற மாதிரி இருக்கும். மாவு வெந்துருச்சான்னு பாக்குறதுக்கு ஒரு கையில வந்து மாவை எடுத்து பார்த்தா இப்படி கொழுக்கட்டை மாதிரி அழுத்தி பார்த்தா ஒன்னா வந்து ஒட்டணும். அந்த ஸ்டேஜ்ல இருந்ததுனால மாவு வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். மாவு வந்து நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் எடுத்துட்டேன். கிழங்குமே வந்து வெந்துருச்சான்னு பார்த்தா நல்லா வெந்துருச்சு. கரெக்டா வந்து ரெண்டுமே சேமா வந்து வெந்துருச்சு. அதுக்கப்புறம் மாவு வந்து எடுத்து போட்டு அந்த கட்டி கட்டியா இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இல்லாத அளவுக்கு கையாலேயே வந்து நல்லா திரிச்சு விட்டா அந்த கட்டிலாம் இல்லாத ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம பாகு கிண்டுறதுக்கு நல்லா கட்டி இல்லாம இருக்கும், ஈஸியா இருக்குன்றதால ஃபர்ஸ்ட் அந்த கட்டிலாம் உடச்சு விட்டுக்கலாம். இப்ப கொழுக்கட்டைக்கு ஆஹ் பாசி பருப்பு அப்புறம் தேங்காய் இதெல்லாம் வந்து எள்ளு இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமா வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவு வந்து பாசி பருப்பு எடுத்திருக்கேன். மாவு வந்து நிறைய வந்து பாசி பருப்பு இருந்தா சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து வாசனை வர அளவுக்கு பாசி பருப்பை வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் தேங்காவும் வறுத்து எடுத்துக்கலாம். கருப்பு எள்ளு போட்டா நல்லா இருக்கும். கருப்பு எள்ளு கிடைக்கலன்றதால இவர் வந்து வெள்ளை எள்ளு தான் வாங்கிட்டு வந்தாரு. அதையுமே வந்து வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துட்டேன். பாகுமே வந்து காய்ச்சி வச்சுட்டேன். சும்மா ஒரு கால் கிளாஸ் போல தண்ணியில வந்து வெல்லத்தை போட்டு நல்லா பாகு காய்ச்சி, ரொம்ப அது ப கம்பி பாதெல்லாம் கிடையாது, க வெல்லம் வந்து கரையணும். மண் இருக்கும் இல்லையா, அதனால வடிகட்டுறதுக்கு தான் பாகு வந்து காய்ச்சிருக்கேன். இல்லைன்னா வந்து கொழுக்கட்டில வந்து மண் இருக்குன்றதால நல்லா நம்ம வதக்கி வறுத்து வச்சோம் இல்லையா பாசிப்பருப்பு தேங்காய் இதெல்லாம் போட்டு மாவுல வந்து கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாகு காய்ச்சணும் இல்லையா, அந்த வெல்லத்தை வந்து நம்ம திட்டமா வந்து ஊத்திக்கலாம். எனக்கு வந்து கரெக்டா இருந்தது. வெல்லம் வந்து நல்லா இனிப்பா வந்தது கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு. நான் வந்து இந்த அரிசிக்கு இத்தனை கிலோ கணக்குல வெல்லம் அப்படின்லாம் கணக்கு பண்ணி போடல. இந்த அளவுக்கு போட்டா வெல்லம் வந்து இனிப்பு வந்து கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் போட்டிருந்தேன். அது கரெக்டாவே இருந்தது. ஏலக்காயுமே வந்து பாகுலேயே வந்து தட்டி போட்டேன் நல்லா வாசனைக்கு. அதுக்கப்புறம் வந்து மாவு நல்லா பிசைஞ்சிட்டேன். மாவு பிசையிறப்ப நல்லா பார்த்து பார்த்து பிசையணும். புடிச்சு பார்த்தா கொழுக்கட்டை மாதிரி வரணும், அந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கணும். இல்லை பாகு இல்லைனாலும் சுடு தண்ணி இருக்கு இல்லையா, அந்த சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி கூட பிசைஞ்சுக்கலாம், கரெக்டா வந்துடும். எனக்கு பாகு காசுந்தே கரெக்டா தான் இருந்தது. அதுலயே வந்து பசங்க நான் வந்து புடிக்கிறதுக்குள்ள பசங்களுமே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுமே வந்து சேர்த்து கொழுக்கட்டை வந்து பிடிச்சிருந்தாங்க. என்னோட கையில நான் பிடிக்கிறேன் அப்படின்ட்டு. கொழுக்கட்டைக்கு மாவு பிசைறப்ப ரொம்ப வந்து கட்டியா ஹார்டா பிடிச்சா கொழுக்கட்டையுமே வந்து அந்த அளவுக்கு ரொம்ப இறுக்கமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு வந்து வச வசன்னு இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் கொழுக்கட்டைன்றதால அந்த மாதிரி வந்து மாவு பிசைஞ்சுக்கோங்க. கொழுக்கட்டையை பிடிச்சி வச்சுட்டு கீழே வந்து பெரும்பயிரையும் வந்து போட்டு வச்சுட்டேன். ரெண்டுமே வந்து ஒன்னா வந்து வெந்து வந்துரும்ன்றதால கொழுக்கட்டை பாத்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இந்த அரிசியில வந்து எனக்கு ஒரு மாதிரி தான் வந்திருந்தது. நல்லா பளபளன்னு கையில எடுத்த உடனே உடையிற மாதிரி தான் இருந்தது. கொழுக்கட்டை நல்லாவே இருந்தது. இனிமே வந்து எனக்கு ரேஷன் அரிசியில செஞ்சா இன்னுமே கொழுக்கட்டை வந்து சூப்பரா இருக்கும். அவருக்கு வந்து அந்த மாதிரிதான் பிடிக்கும், அந்த அரிசியில செஞ்சா பிடிக்கும். இருந்தாலும் அந்த மாதிரி வரல, ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது ஆஹ் கொழுக்கட்டை அந்த டைமு. அதுக்கப்புறம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு, கிழங்கு, அதுக்கப்புறம் ஆஹ் பெரும்பயிர் இதெல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து படைக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். எங்க ஊர் சைட்ல ஒரு சிலர் வந்து மகா சிவராத்திரிக்கு வந்து படைக்கவும் மாட்டாங்க, ஒரு சிலர் வந்து படைப்பாங்க. நாங்க அந்த வீட்டுல இருக்கிறப்பெல்லாம் இன்னைக்கு படைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. எங்க மாமியார் வந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு படைப்பாங்க, இந்த மாதிரிதான் படைப்பாங்க. நாங்களுமே அந்த மாதிரி வந்து நாங்க இப்பயும் வந்து படைச்சிட்டு இருக்கோம். எங்க மாமியார் இருக்கிறப்ப அவங்க எப்படி செய்வாங்கன்னா, சாப்பாடு, சாம்பார், தொட்டுக்க இதெல்லாம் வச்சு அது கூட வந்து பெரும்பயிறு, வள்ளிக்கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து கொழுக்கட்டை இதெல்லாம் வச்சு படைப்போம். மதியானமே சாப்பிட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து எங்க சாப்பாடுலாம் சாப்பிடுவாங்கன்றதை நாங்க வந்து இது மூணு மட்டும் வந்து செஞ்சு வந்து படைச்சிருந்தேன். திருவண்ணாமலையில இருந்து அண்ணாமலையார் போட்டோ வந்து வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, இன்னும் அதை ஆணி அடிச்சு மாட்டல. அதை தான் வந்து மணப்பலகையில கோலம் போட்டு வச்சு பூ வந்து பூ அலங்காரம்லாம் பண்ணி அதுக்கு கீழே எடுத்து வச்சு அங்கதான் வாழையில போட்டு படையெல்லாம் வந்து போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து படைக்க ஆரம்பிச்சேன். இது வந்து படைக்கிறதுக்குலாம் வீடியோ வந்து வாய்ஸ் ஓவர்லாம் கொடுத்துட்டு நான் போய் படைக்கிறதுக்கு வந்து டைம் வந்து ஒரு ஆறே முக்கால் போல ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து படைச்சிருந்தேன். சாமிலாம் படைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பசங்க வந்து வாமா கோயிலுக்கு போகலாம் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கம்பல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து கோயிலுக்கே போயிருந்தேன். சரி நம்ம நைட்டு தான் அங்கதான் போய் தங்க போறோமேன்னு சொல்லிட்டு நைட்டு ஒரு ஒன்பது மணிக்கு போல போகலாம் அப்படின்ட்டு நான் வந்து ஐடியா பண்ணியிருந்தேன். பசங்க வந்து சீக்கிரமா கூட்டதெல்லாம் சரின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்து அகலு, அதுக்கப்புறம் நெய் வந்து வாங்கிக்கலான்ட்டு பூவு இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு கோயிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. பால் வந்து பசங்களை வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். சரி வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டே வரல. நம்மளாச்சும் ஸ்டோர் வந்து ஓப்பன் இருந்தா அவங்க வாங்கிட்டு போலான்னு சொல்லிட்டு பாட்டில் வந்து எடுத்துட்டு கோயிலுக்கு வந்து கிளம்பியிருந்தோம். சரி நைட் ஆயிடுச்சு, ஒரு எட்டரை மணி எட்டே முக்கால் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப வந்து கிளம்பியிருந்தோம். சரி அவர் தான் வந்து கூப்பிட்டு போய் விட்டுருந்தாரு. ஃபர்ஸ்ட் போனதும் விளக்கெல்லாம் ஏத்திட்டு, இன்னைக்கு எப்பவுமே வந்து இவ்வளோ விளக்கு எரியாது, கூட்டமும் இருக்காது. இன்னைக்கு வந்து அவ்வளோ விளக்கு விளக்கு ஏத்துறதுக்கே இடம் இல்லை, அந்த அளவுக்கு விளக்கு எரிஞ்சிட்டே இருந்தது. ஃபர்ஸ்ட் விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கோயிலுக்குள்ள வந்து போயிருந்தோம். நிறைய கூட்டம் இந்த டைமுக்கே வந்து கூட்டம் வந்து போயிட்டே இருந்தது. ஓரளவுக்கு நிறைய பேர் வந்து ஒரு கால பூஜை வந்து பார்க்கறதுக்காக நிறைய பேர் உள்ளே உட்காந்துட்டாங்க. நாங்க எப்படியோ ஒரு கேப்ல வந்து போய் சாமியை வந்து உள்ள போய் தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்து உக்காந்துட்டோம். கோவிலுக்கு வந்து வெளியில வந்து உட்காந்து சிவபுராணம் புக்கு வந்து எடுத்துட்டு போயிருந்தேன். அதை போயிட்டு கொஞ்சம் வந்து படிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் சரி அங்கேதானே இருக்க போறோம் படிக்கலான்றதை நான் வந்து படிச்சுட்டே இருந்தேன். அந்த சிவபுராணம் வந்து படிக்க படிக்க ஒண்ணு ஒண்ணும் படிக்க படிக்க நம்மளுக்கே வந்து தன்னை மீறி வந்து ஏதோ அந்த சிவபெருமானை பத்தி நம்ம கிட்ட நம்ம உள்ள வந்து ஆழமா வந்து சொல்ற மாதிரி கண்ணுல வந்து தண்ணி வர மாதிரி இருந்தது. எனக்கு ஒண்ணு ஒண்ணு படிக்க படிக்க அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் ஒன்பதரை மணிக்கு ஒரு கால பூஜை வந்து பார்த்துருந்தோம். அங்க வந்து நல்லா சாமி தரிசனம் வந்து அலங்காரம் சூப்பரா பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு பத்தரை மணி இருக்கும். அப்பவே பாத்தீங்கன்னா இவ்வளவு கூட்டம் இருந்தது. மகா சிவராத்திரி அன்னைக்கு எனக்கு இப்படிதான் போச்சு. இந்த vlog இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.